நான்ங்க காலே தேங்காய் சாரி சொல்றீங்க கூட நான் வந்தேன் இவன் என்னனுமே ஐடியா கொடுத்தான் ஒண்ணு வேலைக் ஆவல கடைசி பாருங்க ஆண்டவனே பாத்து ஒரு தேங்காய் மூலமா உங்கள முதல்ல எங்கிட்ட பேச வச்சிட்டான் ரொம்ப வலிக்குதா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவனுக்கு ரெண்டு காலம் போய் இருந்தாலுமே தான் இருப்பான் ஏனா இந்த மாரி சந்தர்ப்பம் அவனுக்கு கிடைக்குமா என்னடி தேங்காய் பேசிட்டு இருக்க வா போலா ம்

ஹலோ யாருங்க வேணும் சுப்பையா கூப்பிடு சுப்பையாங்களா ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க ஹலோ யாருங்க வேணும் சுப்பையா கூப்பிடு ஓ சுப்பையா சார ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்க எவ்வளவு ஒர்க்குடா என்ன போன் எடுத்து கீழே வச்சிருக்காங்க யாருக்கு போன் வந்துருக்குமோ

அண்ணே ம் உங்கள் தயவுல எனக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கட்டத்தில் தலைவர் உதவி கொடுத்தீங்க ஆமாம் அந்த சின்னசாமிக்கு ஜெயநல உதவி கொடுத்தீங்க அதான் நான் மதிக்கவும் மாட்டேங்கிறான்ல எல்லாமே நான் வாங்குகிறோம் கொஞ்சம் கண்டிச்சு வைக்கணேன் அண்ணே அது மட்டும் இல்லை முருகன் ரொம்ப சேட்டை பண்ணுறான் ஹலோ யார் பேசுகிறதுங்க

நேத்து என்னமோ தெய்வா தினமா அவங்கள பார்த்தாச்சு இது સંદர்பத்துல சொன்னனா என்னால பேச முடியல இப்ப பாத்த இல்ல ஓ நமக்கு அவ புருஷனை ஹெல்ப் பண்றேன்னு சொல்றானಲ್ಲ போட்டு சுத்திக்கிட்டே என்னடா அர்த்தம் ஏறி உனக்கு ஓகேடா எனக்கு ரெண்டு பக்கமும் வீங்கி போச்சு டேய் முதல்ல நான் பேசணும் அவன் கொடுத்த நம்பர் ஃபோன் பண்ணுவான் பா ஒரு நிமிஷம் நீ பேசு ஆதித்யா இந்த தரத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது

வீணா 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 ஹலோ ஹலோ யாருங்க பேசுறீங்க வேலக்காரி பேசுறடா வேலக்காரியா திரு பேச்சு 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 யாராவது பேச்சு ஹலோ ஆதித்யா இருக்காரா அவங்க இல்லங்களே வெளியில போய் இருக்காங்க சரி நான் வந்த உடனே பேசிக்கிறேன் அம்மா சரி விடுடா போ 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 பேசிக்கணும் போ போ ஏண்டா அன்பு வேலக்காரி என்ன சொன்னா எங்க வெளிய போயிருக்கங்களா எங்க போயிருக்கானு கேக்கலையா இல்லே ஓடா போ டேய் நீ அந்த பொண்ணுக்காக அலையறெல்லாம் வேஸ்ட்டா என்ன பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு உன்னை மறந்துடான்னு தான் நினைக்கிறேன் டேய் இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொல்லாத ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால இன்னொருத்தருக்கு மனைவியாடா ஆனா ஏன் வீணா என்னைக்கு ஏன் வீணா வாத்தா இருப்பா அத நான் உனக்கு நிரூபிச்சு காட்டுறேன் போய் ஃபோனை போட்டு எங்க போ இருக்காங்கன்னு கேளு போடா போடா சத்தான் ஒரு முதத்தான் ஒரு மிஷித்தாதான் ஒரே தரம் ஓலரே உன்னோட வேண்டான்றே யாருடா நீ இந்த ஓணரா தொலைச்சிருவேன் ஏய் போய் கேளு நீ உம்மா அவுத்தருச்சறேன்

இங்க ஹோட்டல்ல தங்குறதுக்கு குடுக்குற வாடகையில முக்காவாசி வாடகை என்ன கரெக்டா கொடுத்துறணும் இங்க பார் பாடி இவங்க மத்த கேஸ் மாதிரி கிடையாது இவங்க ஸ்பெஷல் கெஸ்ட் நீ தான் போய் இருந்து பாத்துக்கணும் ரசிகாவோட கெஸ்டா சொல்லவே இல்ல சார் சார் இனி வாடகை தேவ இல்ல வீடு ஃப்ரீ வாடகை ஃப்ரீ சாப்பாடு ஃப்ரீ எல்லாமே ஃப்ரீ ஓகே ரசிகா தேங்க்ஸ் ஓகே ஹாய் கெஸ் ஃபாலோ மீ ரசிகா இந்த சர்மேகா அதுக்குள்ள மாறிட்டா ஆஹா பாப்பா போ இதுவேற நடக்குதா என்னடா இன்னத்துல லூசு மாதிரி இருக்க என்ன எங்க அப்பா அப்பத்தா அவர் பழமொழி சொன்னா எளிதான் காயுதுன்னா எலிப்புழு காயுதுன்னு அத நினைச்சேன் சிரிச்ச என் கூட வந்ததுதான சொல்லாம சொல்லி காட்டுறேன் இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலன் ஊட்டில சளி பிடிச்சி சரியிலே போறேன்னு சொல்லப் போறதான போடா அப்பா போ யாரு வனியாரு ஏ இரு கையில மணிய கட சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான்

அந்த புள்ள இந்த புள்ள என்ன அச்சு வாயில ஒட்டி வீட்டை விட்டு வெளிய தோர்த்துமே ஜாக்கிரதை போச்சுடாப்பா போச்சுடாப்பா அதர்க்கிட்ட இந்த அம்மனுடைய தரிசனம் கிடைச்ச உங்களுக்கு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஆம்பளங்களும் இந்த அம்மனோட அருள் கிடைக்கணும்னு கியூல நிக்கறாங்க ஆனா இந்த அம்மன் தான் இன்னும் யாருக்குமே அருள் பாலிக்கல இன்னும் பாலிக்கவே இல்லவே இல்லடா கிழிஞ்சிச்சு அப்பா நான் போய் தூங்கணும் எப்ப இந்த பூஜை முடியும் இது எப்ப முடியும் எனக்கே தெரியாது இவன் அடிக்கிற கோடா அங்கே செவண்ட கேட்டா நம்மளும் நாளை இருந்து ரசி பூஜை நடத்த வேண்டியிருக்கும் இருக்கும் போல் தம்பி தம்பி ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் இருக்குப்பா உட்காந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வேணும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டு வத்தி கூச்சி கொளுத்தி பின்னாடி வையே நல்லா பலபலன் பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்ன يا பின்ன வந்தமா பெட்ரோல் போடமா போਣਾமா இல்லாம பேக் ஐல் फ्रंट ஐல் போயா போயா கேளிய வேண்டியே கேளிய ஏண்டா கேளிய நம்மள கண்டாவே मारிராங்கயா தெரியும் போல ஸ்டாப் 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 parar என்னடா இங்க நிக்கிற வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு நான் என்ன நானமான பஞ்சர் கிடையாது வச்சிருக்கேன் அப்படியே தள்ளிட்டு போனா அவன் வந்து உட்கார்ந்திருப்பா அவண்ட போய் ஒட்டு அன்பு ப்ளீஸ் 10 மணிக்கு போறதா வீனாக்கு டெஸ்ட் எல்லாம் எடுக்க முடி கொஞ்சம் ஹாஸ்பிடல்ல இறக்கி விட்டுடுங்க வண்டில எங்க மேட இருக்கு வேணா நீ பின்னால உட்கார் நான் முன்னால நின்னுக்குறேன் வாடா நீங்க நில்லு அவங்க வீணாக்கு டெஸ்ட் எடுக்கணும்ங்கறாங்க நான் அவங்கள கூட்டிட்டு போறேன் அப்ப நான் எங்க போறது நீங்க வண்டிக்கு பஞ்சர் போட்டுட்டு மெதுவா ஹாஸ்பிடல்க்கு எடுத்துட்டு வாங்க ப்ளீஸ் ப்ளீஸ் சீக்கிரமா வா டேய் பை பஞ்சர்னு சொல்லிப்ட்டு ஏறி உட்கார்ற சைஸே சரியில்லை

ஆனா அன்பு ரசிகாவ காதலிக்கிறான் அன்புவா டேய் அவன் அப்படி எல்லாம் செய்ய மாட்டான்டா அதே பிறகு உனக்கு தெரியும் என் கண்ணால பார்த்தது பொய்யா டேய் அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணு லவ் பண்றான்டா அந்த பொண்ணு தவிர வேற யாருமே நினைச்சு பார்க்க மாட்டான்ப்பா நிஜமா தான் சொல்றேன் நிஜமா தான்டா சொல்றேன் இத நான் நம்பலாமா அந்த பொண்ணு தெரிதானா நாங்க ரெண்டு பேரும் ஊட்டிக்கே வந்திருக்கோம் ஆ அப்படியா ஆமாப்பா ஆ சரி சரி பெட்டி படுற நேரத்துல உள்ள வா நம்ம பையன் லவ் பண்ணதுக்கு கண்ட வேட்டெல்லாம் அசிங்கப்படுகின்ற இருக்கு சை ஐயோ அம்மா புந்தகை டீ ஸ்டார் என்ன பண்ணுறது டீ குடிக்கலாம் பார்த்தா பத்து விஷயம் கிடையாது ஊரில் ஒரு வேலையும் தெரியாது சமாளிப்பா கே ராமசாமி உயிர் பிரிந்தது இன்று உடல் தகனம் எல்லா நடிகர்களும் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர் அடாடா அடாடாடா அண்ணே எப்படிப்பட்ட அண்ணே நகைச்சுவையாகவும் நடிப்பாரு குணச்சத்திரமாகவும் நடிப்பாரு

இந்த டீ கிளாஸ் எரிஞ்சு அவன் மண்டை உடைக்கிறேன் பாரு எது ராமசாமி வந்தானா என்னனே ஐயோ ஐயோ ஏனே சொல்றேல انا அவன் அவனும் பலகம்னே எனக்கு யார் ராணி எது யார் ராணி ஏனே என்னனே யார் ராணி கேக்குறாரு அத தாண்ட நானும் கேக்குறேன் யார் ராணி கேக்க உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாளை எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரிஞ்ச ராமசாமி எனக்கு தெரியும் போது என்ன யார் ராணி கேட்டா ஏய் பெருமாளை ராமசாமி நாங்களே பார்த்ததுல உனக்கு அப்புறம் தெரியும் அப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுனீங்க டேய் நீ குடுக்கிற இம்ச தாங்க முடியாம உன்னை விரட்டி விடுறதுக்கு குத்துமதி பா சொன்னா நீங்க குத்துமதி பா பாசல காண்டி எனக்கு தெரிஞ்ச பெருமாளை ராமசாமி நான் விட்டு கொடுத்து பாச முடியாது அவங்க உசுறு குசா நம்புங்க தெரியுமா உங்களுக்கு கிரமா சரி கிரி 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 என்னைக்கு நீங்க கை நீட்ட ஆரம்பிச்சிட்டீங்களோ இதுக்கு அப்புறம் நானா பேசி பிரச்சனை இல்ல நான் இப்பவே போய் பெருமாளை ராமசாமி கூட்டி வந்து பஞ்சாயத்து வச்சுக்கிறேன் பெருமாளை ராமசாமி அண்ணே நீ போற வரை தப்பா யாரா ரெண்டு பேத்த உண்மையிலேயே கூட்டி வந்து

பாயில வந்து பிடிங்க திங்க ஆசைப்பட்டவன மிச்ச மீதி இல்லாம ஆக்கிட்டேப்பா கம்பிக்குள்ள இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியில நக்கத்தான் வேணுமா